ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்று உலக அரசியல் களத்தில் நமது இந்தியா நிகழ்த்தும் மாஸ்டர் பிளான் வியூகத்தை பற்றி தான் நாம் காணப்போகிறோம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள் அல்ல, மூன்று இலக்குகளை அடைந்து இந்திய பெருங்கடல், உலக ஆசிய பகுதி என அனைத்திலும் இந்தியா தனது ஆதிக்கத்தை எவ்வாறு நிலைநிறுத்துகிறது என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். இந்த மூன்று நகர்வுகளும் உலக அரசியலை எவ்வாறு மாற்றியமைக்கின்றன என்பதை விரிவாக காணலாம். வாருங்கள். நமது எதிரி நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் சீனாவை ஒரே நேரத்தில் கலங்கடித்து ஆசிய பிராந்தியத்தில் இந்தியா தனது பலத்தை எவ்வாறு நிலைநிறுத்துகிறது என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். இன்று நாம் பார்க்கவிருக்கும் முக்கியமான மூன்று அம்சங்கள். 1. பாகிஸ்தானுக்கு பெரும் வருமான இழப்பை ஏற்படுத்தி ஆப்கானிஸ்தானில் இந்தியா தனது நிலையை வலுப்படுத்துவது. 2. தென் சீனக் கடலில் சீனாவின் ஆதிக்கத்தை உடைக்க அதிநவீன நீர்மூழ்கிக் கப்பல் ஒப்பந்தம். 3. சீனாவின் வீழ்ச்சிக்காக கிழக்கு ஆசியாவில் இந்தியா அமைக்கும் பாதுகாப்பு அரண். முதலில் பாகிஸ்தானுக்கு இந்தியா எவ்வாறு ஓர் அதிர்ச்சியை அளித்துள்ளது என்று பார்ப்போம். இந்தியா நீண்ட காலமாகவே தனது வெளியுறவுக் கொள்கையில் ஒரு முக்கியமான வளைந்து கொடுக்கும் கோட்பாட்டை பயன்படுத்தி வருகிறது. அதாவது அரசியல் அங்கீகாரம் இல்லாவிட்டாலும் மக்கள் நலனுக்காகவும் புவிசார் அரசியல் ஆதாயத்திற்காகவும் தேவைப்பட்டால் எந்த நாட்டுடனும் கைகோர்க்க தயங்காது. இதுதான் தற்போது ஆப்கானிஸ்தான் விவகாரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. சமீபத்தில் பாகிஸ்தான் என்ன செய்தது என்றால், ஆப்கானிஸ்தானுக்கான தனது விமான பாதைகளையும் நிலப்பாதைகளையும் மொத்தமாக மூடிவிட்டது. ஏற்கனவே அமெரிக்காவின் பொருளாதார தடையாலும் நிதி நெருக்கடியாலும் திணறிக் கொண்டிருந்த தாலிபான் அரசாங்கத்திற்கு இது பெரிய பின்னடைவை அளித்தது. வணிகம் தடைப்பட்டது, அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு உண்டானது. இந்த முக்கியமான தருணத்தில்தான் இந்தியா உள்ளே வந்து நாங்கள் இருக்கிறோம் என்று கூறி ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்கு இடையே சரக்கு விமானங்களை இயக்க அனுமதி வழங்கியது. இந்த விமானங்கள் காபூலிலிருந்து டெல்லி, அமிர்தசரஸ் ஆகிய இடங்களுக்கு பறக்கின்றன. இதனால் காபூலிலிருந்து வரும் காய்ந்த பழங்கள், ஆயுர்வேத மூலிகைகள் போன்றவை விரைவாக இந்தியாவுக்கு வந்து சேரும். அத்துடன் நமது நாட்டிலிருந்து மருந்துகள், துணிகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களும் ஆப்கானிஸ்தானுக்கு போய் சேரும். சரி, இது வெறும் வணிக ரீதியான உதவி மட்டும்தானா? இல்லை, இது ஒரு ஆழமான அரசியல் நகர்வு. இந்தியாவின் இந்த அறிவிப்பை கேட்டதும் தாலிபான் அரசாங்கத்திற்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவர்களின் அமைச்சர் நூருத்தீன் இந்திய வணிகர்களை கனிமங்கள், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தாராளமாக முதலீடு செய்யுமாறு அழைப்பு விடுத்தார்.
2001ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு $3 பில்லியன் மேலான உதவியை ஏற்கனவே வழங்கியிருக்கிறது. இந்தியாவுக்கு இவ்வளவு ஆர்வம் ஏன்? அண்மை காலமாக ஆப்கானிஸ்தானில் சீனா தனது பொருளாதார ஆதிக்கத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்கிறது. இதை தடுப்பதற்காகவும் பாகிஸ்தானுடனான உறவு மோசமடைந்ததாலும் இந்தியா இப்போது தாலிபானுடன் நேரடியான தொடர்பை அதிகரிக்கிறது.
சரக்கு விமானங்களை லாபகரமாக்க ஆப்கானிஸ்தானின் தேசிய விமான நிறுவனமான ஆரியானா இந்தியாவுக்கான கட்டணத்தை ஒரு கிலோவுக்கு $2 வெறும் 80 சென்டாக குறைத்துள்ளது. இந்த வழித்தடம் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது. ஆப்கானிஸ்தானின் 75% போக்குவரத்து வணிகம் பாகிஸ்தானை நம்பியே இருந்தது. இப்போது இந்த புதிய விமான பாலத்தால் பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் மேலான வருமானம் குறையும்.
பாகிஸ்தான் எப்போதும் ஆப்கானிஸ்தானை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவே நினைத்தது. ஆனால் இந்தியா இப்படி ஒரு மாற்று வழியை உருவாக்கி ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் வைத்திருந்த ஆதிக்கத்தை மெதுவாக உடைக்கிறது. இப்போது இந்தியாவின் மற்றொரு ராஜதந்திர நகர்வான சீனாவுக்கு எதிராக பிலிப்பைன்சுடன் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தத்தை பற்றி பார்க்கலாம். இந்தியா தனது அதிநவீன ஸ்கார்பியன் வகை கல்வாரி வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை பிலிப்பைன்ஸுக்கு கொடுக்கப் போவதாக பேசிக் கொண்டிருக்கிறது. பிலிப்பைன்ஸ் சீனாவுக்கு பெரிய பிராந்திய எதிரி. பிலிப்பைன்ஸ் தனது தீவுகளை பாதுகாக்க சுமார் $2 பில்லியன் செலவில் நீர்மூழ்கி கப்பல்களை வாங்க நீர்மூழ்கி கனவு என்ற பெயரில் திட்டம் போட்டுள்ளது. இந்த ஸ்கார்பியன் கப்பல்கள் சாதாரணவை அல்ல. இதிலுள்ள ஸ்டெல்த் தொழில்நுட்பம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதாவது நீர்மூழ்கி கப்பல் வருவதை ரேடாரால் கண்டறிய இயலாது. பிலிப்பைன்ஸுக்கு வழங்க முன்வந்திருக்கும் இந்த ஸ்கார்பியன் வகை 10,000 கடல் மைல்களுக்கு மேல் பயணிக்கக்கூடியது. 80 நாட்கள் வரை கடலுக்கு அடியிலேயே இருக்க முடியும். இது பிலிப்பைன்ஸ் கைக்கு வந்தால் தென் சீனக் கடலில் சீனாவின் உளவு பார்க்கும் திறன் முற்றிலும் பாதிக்கப்படும். இந்த ஒப்பந்தம் நடக்கப் போகிறது என்று தெரிந்த உடனேயே சீனா தனது அச்சத்தை எவ்வாறு வெளிப்படுத்தியது என்று பாருங்கள். சீனாவின் வெளியுறவு ஆலோசகர் கோவா ஜியாகோகுன் மிரட்ட ஆரம்பித்தார். இந்தியா கப்பலை வழங்கினால் இங்கே போர் மூழும், அதற்கு இந்தியாதான் பொறுப்பு என்று கூறினார். பிலிப்பைன்ஸ் பாதுகாப்புக்கு இந்தியா ஆதரவு அளித்தால் நாங்கள் இந்தியா மேலே தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம் என்று வெளிப்படையாகவே மிரட்டினார்கள். இந்த மிரட்டல்களுக்கு மத்தியிலும் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் தென் சீனக் கடலில் கூட்டு கடற்படை பயிற்சிகளை நடத்தி சீனாவுக்கு அதிர்ச்சியை அளித்தன. இந்திய வியூக வல்லுநர்கள் இதை பார்த்து கேலி செய்கிறார்கள். சீனாவின் இந்த மிரட்டல் அவர்களுக்குள் இருக்கும் பயத்தையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தான் காட்டுகிறது என்று கூறுகிறார்கள். இந்தியா இண்டோ பசிபிக் பிராந்தியத்தில் ஒரு நிலையான சக்தியாக நிற்கிறது. பிலிப்பைன்ஸ் போன்ற சிறிய நாடுகளுக்கு அவற்றின் கடல் எல்லையை பாதுகாக்க உதவி செய்வது ஒரு பொறுப்புள்ள நண்டை நாட்டின் கடமை என்று இந்தியா செயல்படுகிறது. ஸ்கார்பியன் கப்பல் கைக்கு வந்தால் தென் சீன கடலில் சீனாவின் தன்னிச்சையான ஆதிக்கம் உடைக்கப்படும். அதனால்தான் சீனா இவ்வளவு பதறுகிறது.
பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ் என்று முடிந்த பின் இப்போது மூன்றாவதாக இந்தியா வியட்நாம் பக்கம் என்ன திட்டம் போட்டிருக்கிறது என்று பார்க்கலாம். இதுவும் சீனாவை குறிவைத்த ஒரு மாஸ்டர் பிளான் தான்.
இந்தியா கிழக்கு நோக்கு கொள்கை ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியின் ஒரு பகுதியாக வியட்நாமுடனான உறவை 2016ஆம் ஆண்டிலேயே விரிவான மூலோபாய கூட்டாண்மையாக மாற்றியது.
வியட்நாமும் சீனாவும் தென்சீன கடலில் எல்லை பிரச்சனையில் உள்ளனர். அதனால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் சீனா ஒரு பொதுவான எதிரி. சீனா இவ்வாறு ஆக்ரோஷமாக இருக்கும்போது இந்தியா வியட்நாமுக்கு உதவுவது இரண்டு நாடுகளுக்கும் பாதுகாப்பு ரீதியாக பெரும் ஆதாயம். சமீபத்தில் இந்தியா வியட்நாமுடன் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போட்டுள்ளது. அது என்னவென்றால் நீர்மூழ்கி கப்பல் தேடல் மற்றும் மீட்பு ஒத்துழைப்பு என்ற ஒப்பந்தம்.
அத்துடன் இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இதன் மூலமாக சீனாவுக்கு எதிராக வியட்நாம் தனது கடற்படை பலத்தை மேம்படுத்த இந்தியா உதவுகிறது.
இந்தியா தென்சீன கடலில் இருக்கும் பிரச்சினைக்குரிய பகுதிகளில் வியட்நாமின் எண்ணெய் ஆய்வுப் பணிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கிறது. இது சீனாவுக்கு மற்றொரு பெரிய தலைவலி.
ஒட்டுமொத்தமாக தென்சீன கடலில் சீனா மிரட்டல் விடுக்கும் சிறிய நாடுகளுக்கு இந்தியா ஒரு பாதுகாப்பு கேடயமாக நிற்கிறது.
மொத்தமாக பார்த்தால் இந்தியா தனது வெளிநாட்டுக் கொள்கையில் ஒரே சமயத்தில் மூன்று முக்கியமான இலக்குகளை அடைந்திருக்கிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் தனக்கு இருந்த வருமானத்தையும் ஆதிக்கத்தையும் பாகிஸ்தான் இழக்கபடி செய்தது. பிலிப்பைன்ஸ், சீனாவின் கடற்படை ஆதிக்கத்தை உடைக்க அதன் நேரடி எதிரிக்கு அதிநவீன ஆயுதங்களை வழங்க தயாராகிறது. வியட்நாம், சீனாவின் ஆக்கிரோஷத்தை கட்டுப்படுத்த கிழக்காசியாவில் ஒரு வலுவான பாதுகாப்பு கூட்டணியை அமைத்தது.
இதன் மூலமாக உலகத்தில் இந்தியா ஒரு சாதாரண பிராந்திய சக்தி இல்லை, ஆசிய நிலைத்தன்மையை காக்கும் ஒரு பொறுப்புள்ள வல்லரசு என்று நிரூபித்துள்ளது. இதுதான் புதிய இந்தியாவின் ராஜதந்திர ஆட்டம். இந்த ஆட்டம் வரும் காலங்களில் உலக அரசியலை இன்னும் பல மடங்கு மாற்றப்போகிறது.
இதுபோன்ற அரசியல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான இன்னும் பல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள நினைத்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.